Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போறோம். உங்களை ஒரு இடத்துல எதை வச்சு மதிக்கிறாங்கன்னு தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கிறது உங்க வாழ்க்கையில் பெரிய மாற்றத்துக்கு வழிகாட்டும். அதனால சின்னதா ஒரு டீப் பிரீத்தி எடுத்துக்குங்க, மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்திக்குங்க. இப்போ இந்த வீடியோவை கவனமா பார்த்துட்டு கேட்டுட்டு உங்களை பற்றி இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க ஒரு மென்மையான பயணத்துக்குள் நாம சேரலாம். ஒரு பிச்சைக்காரன் பேனாக்கள் நிறைந்த பையை ஏந்தி கொண்டு பேருந்து நிலையத்தில் பேனா வாங்கிக்கோங்க ஐயா, இல்லன்னா ஏதாவது கொஞ்சம் தர்மம் பண்ணுங்க என கூறி உட்கார்ந்து கொண்டிருந்தான். அந்த வழியே வந்து கொண்டிருந்த நிர்வாகி ஒருவன் இவன் பிச்சைக்காரன்தான் என நினைத்து அந்த பையில் ஒரு குறிப்பிட்ட தொகையை பிச்சையா போட்டான். அந்த பணம் அவனுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறது என்று அப்போது யாருக்கும் தெரியாது. பிறகு அவன் பேருந்தில் ஏறினான். பேருந்து புறப்படும் முன்பு திடீரென்று அவன் இல்ல, இது சரியில்லை என்று மனதில் ஏதோ ஒன்று தோன்றி அவன் உடனே பிச்சைக்காரனிடம் திரும்பச் சென்றான். அந்த பையிலிருந்து கொத்தாக பேனாக்களை எடுத்துக்கொண்டான். பிச்சைக்காரன் அதிர்ச்சியுடன் ஐயா என்று பார்த்தான். அப்போது நிர்வாகி, இவை விலைக்கு விற்கப்படுவது தானே, நீயும் ஒரு வியாபாரி தானே என்று சொல்லி திரும்பிச் சென்று விட்டான். அந்த ஒரு வரி பிச்சை வாங்கிய கையை வேலை செய்யும் கையாக்கியது. பிச்சைக்காரன் தனியாக உட்கார்ந்து யோசிக்கிறான். நான் பிச்சைக்காரனா இல்ல வியாபாரியா? இனிமேல் நான் பிச்சை எடுக்க மாட்டேன் என கண்ணீருடன் மனதில் நினைத்து பையை எடுத்துக்கொண்டு செல்கிறான். அன்றையிலிருந்து கடினமாக உழைத்து முன்னேறுகிறான். ஒரு வருடத்திற்கு பிறகு அந்த நிர்வாகி ஒரு விழாவில் கலந்து கொண்டான். அங்கே அந்த பிச்சைக்காரனும் இருந்தான். அந்த பிச்சைக்காரன் அந்த நிர்வாகியை அடையாளம் கண்டு கொண்டான். அவன் நேரே நிர்வாகியிடம் சென்று, இப்போது உங்களுக்கு என்னை அடையாளம் தெரியவில்லை என்று நினைக்கிறேன், ஆனால் எனக்கு உங்களை நன்றாக ஞாபகம் இருக்கிறது என்று சொன்னான். ஒரு வருடத்துக்கு முன்னால் பேருந்து நிலையத்தில் பேனாக்கள் என பிச்சைக்காரன் கூற அந்த நிர்வாகி, அட நீயா இப்ப கோட்டு சூட்டோடு நீ இங்கே என்ன செய்யற என நிர்வாகி கேட்டார். அன்று நீங்கள் எனக்கு பணம் கொடுக்கல, நீங்கள் என்னுடைய சுய கௌரவத்தை எனக்கு திருப்பி கொடுத்தீர்கள். அன்று நீங்கள் சொன்ன அந்த ஒரு வரி என் வாழ்க்கையை மாற்றியது என்று தலைகுனிந்து கொண்டு நன்றி ஐயா என்று கூறினான். அந்த நிர்வாகி தான் தானா இதை செய்தது என்று நினைத்து மகிழ்ச்சியுடன் இருவரும் கட்டி பிடித்து கொண்டு பிறகு விழாவில் சேர்ந்து கொள்கிறார்.
மிகத் தாழ்வான சுயகௌரவமுள்ள ஓர் நிர்வாகி பதவி உயர்வு பெற்றார். ஆனால் அவரது புதிய அலுவலகமும் புதிய பதவியும் அவருக்கு என்னவோ போல் இருந்தது. அவரது கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. தான் எவ்வளவு முக்கியமானவர் என்றும் தனக்கு எவ்வளவு வேலை இருக்கிறது என்றும் காட்டிக் கொள்வதற்கு வேண்டி தொலைபேசியை கையில் பிடித்துக் கொண்டு கதவை தட்டியவரை உள்ளே வரும்படி கேட்டுக் கொண்டார். உள்ளே வந்தவர் காத்திருந்த வேளையில், பிரச்சனையே இல்லை, நான் அதை சமாளிக்க முடியும் என்று தொலைபேசியில் நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்தார். சில நிமிடங்களுக்குப் பிறகு தொலைபேசியை கீழே வைத்துவிட்டு உள்ளே வந்தவரை வந்த காரணம் என்ன என்று அந்த நிர்வாகி கேட்டார். உள்ளே வந்தவரோ, நான் வந்ததே உங்கள் தொலைபேசிக்கு தொடர்பு கொடுக்கத்தான் என்று பதிலளித்தார்.
இந்த சின்ன பயணம் உங்க மனசுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி பயனுள்ள வீடியோஸ் வரப்போகுது. அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். Take care, stay calm, stay positive.